இந்திய கிரிக்கெட் அணி தற்போது இந்தியாவில் வைத்து வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி வருகிறது. 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி விளையாடி வருகிறது. இதில் முதல் போட்டி நேற்றைய தினம் தொடங்கி நடைபெற்று வந்தது. அதுவும் சுப்மன் கில் தலைமையிலான இந்திய அணிதான் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடரில் களமிறங்கியிருக்கிறது. இந்த தொடரில் இந்திய அணி சார்பில் தமிழக வீரர் சாய் சுதர்சன் உட்பட நட்சத்திர பந்து வீச்சாளர் ஜாஸ்பிரிட் பும்ரா மற்றும் Ravindra Jadeja உள்ளிட்ட முக்கியமான வீரர்கள் பங்கு பெற்றுள்ளனர். மேலும் இதுபோல சாதாரண ஒரு தொடருக்கு சுப்மன் கில்லிலிருந்து ஜாஸ்பிரிட் பும்ரா, ஜடேஜா போன்ற முக்கியமான வீரர்கள் தேவைதானா என்ற கேள்விகளும் எழும். ஆனால் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடர் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியங்க. அதற்கு காரணம் டெஸ்ட் உலகக்கோப்பை தாங்க. ஏனென்றால் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் முதல் 2 இடத்தை பிடிக்கும் அணிகள்தான் இறுதிப் போட்டியில் விளையாட முடியும். ஆகவே அதற்கான போட்டி என்பது இதுபோன்ற ஒவ்வொரு டெஸ்ட் போட்டிகளின் வெற்றி தோல்விகளிலும் தான் பிரதிபலிக்கும். அதிலும் 2025வது வருடம் முதல் 2027வது வருடம் வரையிலும் நடைபெறும் அனைத்து டெஸ்ட் போட்டிகளின் அடிப்படையில்தான் எந்த அணி புள்ளிப்பட்டியலில் முதல் 2 இடத்தில் இருக்குமோ அந்த அணிதான் டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் பங்கு பெறும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு அணிகளுக்கும் சொந்த நாட்டிலும் சில போட்டிகள் நடைபெறும், அதே போல வெளிநாடுகளிலும் சில போட்டிகள் நடைபெறும். அந்த வரிசையில் வெளிநாடுகளில் நடைபெறும் போட்டிகளில் பெரும்பாலான அணிகள் வெற்றி பெறுவது என்பது சாத்தியங்கள் குறைவு. ஆகவே உள்நாட்டுகளில் நடைபெறும் போட்டிகளில் சொந்த மைதானம் என்ற அட்வான்டேஜை எடுத்து வெற்றி பெறுவது என்பது ஒவ்வொரு அணிகளுக்கும் முக்கியமாக கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில்தான் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடர் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். ஏனென்றால் இந்த தொடர் இந்தியாவில் வைத்துதான் நடைபெறுகிறது. அப்படி இருக்கும்போது இந்த வாய்ப்பை மட்டும் இந்திய அணி விட்டுவிடவே கூடாது. ஆகவேதான் இந்திய அணியின் ஜாம்பவான் வீரர்கள் அனைவரையும் களமிறக்கி இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடரில் 2-0 என்ற கணக்கில் இந்த தொடரை கைப்பற்றுவதற்கு இந்திய அணி பல முயற்சிகளை எடுத்து வருகிறது. மேலும் இதுபோன்ற போட்டிகளில் அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் இந்திய அணிக்கு அது கூடுதல் அட்வான்டேஜாகவும் மாறிவிடும். ஆகவேதான் இந்த கத்துக்குட்டி அணியான வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்திலும் இருக்கிறது. இந்த சூழலில்தான் இந்த அணிகளுக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி நேற்றைய தினம் தொடங்கியது. இந்த போட்டி தொடங்கியது அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில்தான். அதுவும் இந்த மைதானத்தில் இந்த தொடர் நடைபெறுவது என்பது சுப்மன் கில்லுக்காக மட்டும்தான் என்றும் கூறப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த போட்டியின் அட்டவணையை BCCI தயார் செய்யும் போதே இந்த மைதானத்தில்தான் இந்த தொடர் தொடங்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கு காரணம் IPLஇல் குஜராத் அணிக்காக சுப்மன் கில் விளையாடி வரும் நிலையில் இவர்களின் சொந்த மைதானம் இதே நரேந்திர மோடி மைதானம்தான். ஆகவே இந்த மைதானத்தை பற்றி அனைத்து விஷயங்களும் சுப்மன் கில்லுக்கு நன்றாகவே தெரியும். அதே சமயம் இந்த தற்போதைய இந்திய அணிக்கு சுப்மன் கில் தான் கேப்டனாகவும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் சொந்த நாட்டில் கேப்டனாக களமிறங்கும் முதல் போட்டியும் சுப்மன் கில்லுக்கு இந்த தொடர்தான். ஆகவே அந்த ஒரு பதட்டம் என்பது சுப்மன் கில்லுக்கு இருக்கவே கூடாது என்பதற்காக சுப்மன் கில் நன்றாக அறிந்து பழக்கப்பட்ட மைதானத்தையே BCCI இந்த போட்டியில் தேர்வு செய்து கொடுத்துவிட்டது. ஆக இதுவும் ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜாகத்தான் இந்திய அணிக்கு பார்க்கப்படுகிறது. அந்த அட்வான்டேஜை இந்திய அணி பயன்படுத்தி கொண்டதா என்று கேட்டால் இந்திய அணி சும்மாவே காட்டு காட்டுன்னு காட்டுவாங்க. இதில் இவ்வளவு பெரிய அட்வான்டேஜ் கிடைச்சா இந்திய அணி வச்சா பார்ப்பாங்க. ஆமாங்க, நேற்று தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து பந்து வீச களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் மிரட்டலான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தாங்க. அதிலும் குறிப்பாக நம்ம முகமது சிராஜின் பந்து வீச்சு தான் இந்த போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது. நேற்றைய முதல் நாள் ஆட்டத்திலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணி கொஞ்சம் கூட தலை தூக்க முடியாமல் திணறியது. அதற்கு மிக முக்கிய காரணம் பும்ரா மற்றும் முகமது சிராஜ் மட்டும்தாங்க. அதிலும் முகமது சிராஜ் தான் இதில் அதிகபட்சமாக 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ஜாஸ்பிரீத் பும்ராவும் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இப்படியாக பும்ராவும் முகமது சிராஜும் சேர்ந்து நேற்றைய நாள் ஆட்டத்தில் முதல் இன்னிங்ஸிலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணியை வெறும் 162 ரன்களுக்குள் ஆல் அவுட் செய்துவிட்டனர். அது மட்டுமில்லாமல் என்னதான் வெஸ்ட் இண்டீஸ் அணி தற்போது கத்துக்குட்டி அணியாக இருந்தாலும் இந்திய மைதானங்களை பொறுத்தவரையில் வெஸ்ட் இண்டீஸ் அணி சிறப்பாக விளையாடக்கூடியவர்கள். மற்ற நாட்டு மைதானங்களை காட்டிலும் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு இந்திய மைதானங்கள் என்பது அடிக்கடி பழக்கப்பட்ட மைதானங்களாகும். ஆகவே இந்திய மைதானங்களில் மட்டும் வெஸ்ட் இண்டீஸ் அணி இன்னும் சிறப்பாக விளையாடுவார்கள். ஆனாலும் கூட நேற்றைய போட்டியில் வெறும் 162 ரன்களில் ஆல் அவுட் ஆகிவிட்டனர். அதற்கு மிக முக்கிய காரணம் இந்திய அணியின் இத்தகைய சிறப்பான பந்து வீச்சு தாங்க. மேலும் 162 ரன்களில் ஆல் அவுட் ஆகி முதல் இன்னிங்ஸை முடித்துக்கொண்ட வெஸ்ட் இண்டீஸ் அணி முதல் இன்னிங்ஸில் பந்து வீச களமிறங்கியது. பின்னர் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் மட்டும்தான் இந்த போட்டியில் சொதப்பியிருந்தார். இவரை தவிர்த்து மற்ற அனைத்து பேட்ஸ்மேன்களும் பட்டையை கிளப்பிவிட்டனர் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்தளவுக்கு பேட்டிங்கில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை துவ துவன்னு துவச்சு விட்டாங்க இந்திய பேட்ஸ்மேன்கள். அதிலும் குறிப்பாக நம்ம KL Rahul வந்துட்டு 12 பவுண்டரிகளோடு 100 ரன்களை தொட்டு சதம் அடிக்க இவருக்கு சப்போர்ட் செய்யும் விதமாக இந்திய கேப்டன் சுப்மன் கில் அரை சதத்தை எடுத்து கொடுக்க இதனால் இந்திய அணியின் ஸ்கோர் விறுவிறுவென ஏறியது. அதனைத் தொடர்ந்து இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்திலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி துருவ் ஜூரல், Ravindra Jadeja என மற்ற பேட்ஸ்மேன்களும் அதிரடியில் மிரட்ட இதனால் இந்திய அணியின் ஸ்கோர் என்பது முதல் இன்னிங்ஸில் 300 ரன்களை எளிதாகவே கடந்துவிட்டது.
மேலும் எப்படியும் இன்றைய நாளின் முடிவில் முதல் இன்னிங்ஸில் மட்டும் இந்திய அணி கிட்டத்தட்ட 400 முதல் 500 ரன்களை தொட்டுவிடும். அப்படி தொட்டுவிட்டால் இந்திய அணி அடுத்ததாக டிக்ளேர் செய்வதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தின் கடைசி 10-15 ஓவர்கள் இருக்கும்போது கூட இந்திய அணி டிக்ளேர் செய்யலாம். அல்லது வேண்டுமென்றே அதிரடியாக விளையாடி விக்கெட்டுகளை இழந்து எவ்வளவு ரன்களை கொண்டு வர முடியுமோ அவ்வளவு ரன்களை கொண்டு வர வேண்டும் என்று வேண்டுமென்றே அதிரடியாக விளையாடி இன்றைய இறுதி நேரத்திற்கு முன்பே ஆல் அவுட் ஆவதற்கும் இந்திய அணிக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி செய்தால் இன்றைய கடைசி 10-15 ஓவர்கள் என்பது வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்களுக்கு மிகவும் கடினமான ஓவர்களாகும். அப்படி இன்றைய நாளிலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணி கடைசி 10-15 ஓவர்களில் பேட்டிங் செய்ய களமிறங்கினால் கண்டிப்பாக இன்றைய நாளிலேயே குறைந்தபட்சம் 3 முதல் 4 விக்கெட்டுகளை வெஸ்ட் இண்டீஸ் அணி இழப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி மட்டும் இன்று நடந்தால் நாளைய மூன்றாவது நாள் ஆட்டத்தின் தொடக்கத்திலேயே வெஸ்ட் இண்டீஸ் அணியை இந்திய அணி எளிதாக வீழ்த்திவிடும். அதாவது எளிதாக ஆல் அவுட் செய்து இந்த போட்டியில் இன்னிங்ஸ் வெற்றியை இந்திய அணி பெற்றுவிடும். மேலும் இப்படியாக இன்னிங்ஸ் வெற்றிகளை பெற்றாலோ அல்லது அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாலோ அது உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இந்திய அணிக்கு எந்த ஒரு தாக்கத்தையும் நேரடியாக ஏற்படுத்தாது. ஆனால் இப்படியாக மிகப்பெரிய வெற்றிகளை பெறும்போது அடுத்த தொடருக்கு தயாராகும் இந்திய அணி வீரர்களின் மனநிலை என்பது மிகவும் பாசிட்டிவாக இருக்கும். அந்த மனநிலையில் அடுத்தடுத்த தொடரை அணுகும்போது இந்திய அணி வீரர்கள் இன்னும் சிறப்பாக விளையாடுவார்கள். அதாவது இதற்கு முன்பு நடைபெற்ற தொடர்களில் தோல்வியடைந்து அடுத்த தொடரை சந்திக்க செல்லும் வீரர்களின் மனநிலை என்பது பயம் கலந்த மனநிலையாகத்தான் இருக்கும். ஆனால் கடந்த தொடர்களில் சிறப்பாக வெற்றி பெற்று அடுத்த தொடரை சந்திக்கப் போகும் வீரர்களின் மனநிலை என்பது மிகவும் பாசிட்டிவாக இருக்கும். ஆக அந்த ஒரு சூழல்தான் இந்திய அணி வீரர்களுக்கு இப்போது தேவை. அதற்காகத்தான் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடரில் இன்னிங்ஸ் வெற்றியவோ அல்லது அதிக ரன் ரேட் வித்தியாசத்தில் மிகப்பெரிய வெற்றியவோ பெறுவது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியம். அதே சமயம் இந்திய அணி இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான 2 போட்டிகளில் வெற்றி பெற்றால் 24 புள்ளிகளை பெற்றுவிடும். இப்போது புள்ளிப்பட்டியலில் இந்திய அணி 46 புள்ளிகளோடு மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. ஆக இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகளிலும் வெற்றி பெற்றால் 24 புள்ளிகளை பெற்று 70 புள்ளிகளை பெற்றுவிடும் இந்திய அணி. அப்படி 70 புள்ளிகளை பெற்றுவிட்டால் புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு சென்று இரண்டாவது இடத்தை இந்திய அணியால் தக்க வைத்துக் கொள்ள முடியும். ஆகவேதான் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான 2 டெஸ்ட் போட்டிகளில் வெற்றி பெறுவது என்பது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியாக கருதப்படுகிறது.